بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலக நாயகர் சத்திய போதகர் எம்பெருமானார் ரசூலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழியை தானும் முழுமையாக பின்பற்றி கியாமத் நாள் வரை வருகிற எல்லா மக்களுக்கும் முன்னோடிகளாக வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஉ தாபஈன்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்தீன்கள், குறிப்பாக ரப்பின் அருளை வேண்டி மிக விரைவாக ரப்புக்கு பிடித்தமான இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். வல்லோன் அல்லாஹ் உனது வற்றா கருணையின் காரணமாக நம் வாழ்வில் எல்லா நிலைகளிலும் கடன் இல்லாத வாழ்வை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் கடனாளிகளாக இருக்கிறோமோ வெகு விரைவில் நம்முடைய கடன்களை ரப்பு அடைத்து விடுவானாக. நோயில்லாத நல் வாழ்வை நமக்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயாளிகளாக உடல் வலிகளால் மன வேதனைகளால் சிரமப்படுகிறோமோ பரிபூர்ணமான ஷிஃபாவை வல்லோன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள்வானாக. பாலஸ்தீன காசா மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை தருவானாக. நபிமார்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், சஹாபிகளுக்கு அல்லாஹ் எப்படி வெற்றியை கொடுத்து பாதுகாத்து நிம்மதியோடு இந்த உலகில் வாழச் செய்தானோ அது போன்று உலகில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களையும் அல்லாஹ் நிம்மதியோடு பாதுகாப்போடு வாழச் செய்வானாக. பாலஸ்தீனத்தில் மரணித்து விட்ட சுகதாக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. அவர்களின் பரக்கத்தால் பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் வெகு விரைவில் வெற்றியை தருவானாக. ஆது, சமூது, ஃபிரௌன், காரூன், ஹாமான் போன்ற கொடியவர்களுக்கு எப்படி ஹிதாயத்து நசீப் இல்லாத போது அவர்களை அல்லாஹ் அழித்து ஒழித்தானோ அது போன்று பாலஸ்தீன மக்களுடைய வாழ்வை நிலைகுலைய செய்துவிட்ட நெதன்யாகு அவனுடைய கூட்டாளிகளை அல்லாஹ் ஹிதாயத்து நசீப் இல்லை என்றால் அழித்து ஒழித்து விடுவானாக. தமிழகம் முழுக்க காலாண்டு தேர்வினுடைய விடுமுறை, நாம் நமது பிள்ளைகளோடு நேரங்கள் அதிகமாக கொடுக்கிற நேரம், காலம் இது. ஒன்று, பிள்ளைகளோடு சுற்றுப்பயணம் செல்ல வெளியே செல்கிறோம், அல்லது நமது மனைவியின் வீட்டுக்கு பிள்ளைகளை அழைத்து செல்கிறோம், அனுப்பி வைக்கிறோம், வீடியோ காலில் பேசுகிறோம், உறவுகள் நம் வீட்டுக்கு வருகிறார்கள். ஏதாவது பிடித்தமான செயல்களை இந்த பத்து நாட்களாக நாம் செய்து வருகிறோம். இதே இந்த காலத்தில் பாலஸ்தீனத்தில் கால் இல்லாத, கை இல்லாத, கணவன் இல்லாத, பெற்றோர் இல்லாத பிள்ளைகள், வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஒரு நிமிஷம் என் வீடியோவை பாருங்க, ஒரு பதினஞ்சு செகண்ட் என் வீடியோவை பாருங்க, ஒரு முப்பது செகண்ட் என் வீடியோவை பாருங்க. எனக்கு சாப்பாடு இல்லை, no food, no water, no medicine, no house. என் வீடியோ மட்டும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஷேர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு மிடர் தண்ணி கிடைக்கும்னு பாலஸ்தீன மக்கள், குழந்தைகள் போராடுகிறார்கள். அவர்களுடைய அந்த வழிகள் நீங்குவதற்காக நேற்றைய தினம் தமிழகம் முழுக்க தமிழ் பேசுகிற எல்லா மக்கள் வாழ்கிற எல்லா இடங்களிலும் நோன்பு நோற்று அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து நல்ல காரியங்கள் செய்தோம். வல்லோன் அல்லாஹ் அவைகளின் பரக்கத்து கொண்டும் அல்லாஹுடைய நேரடி கருணை அந்த மக்கள் மீது, அல்லாஹுடைய நேரடி பார்வை அந்த மக்கள் மீது, அல்லாஹுடைய நேரடி அன்பு அந்த மக்கள் மீது எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு விரைவாக அந்த மக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை தருவாராக. சில வாரங்களுக்கு முன்னால பாலஸ்தீனத்துல ஒரு இமாம் குத்பா வசங்க செஞ்சாங்க, ஒரு பயான், ஜும்மா பயான் செஞ்சாங்க. உலகத்திலேயே ரொம்ப ஷார்ட்டான ஜும்மா பயான் அது, ரொம்ப சுருக்கமான ஜும்மா பயான். அது மாதிரி ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா ஜும்மா பயான் உலகத்திலேயே எங்கும் நடக்கல, இதுக்கு பிறகு நடக்குமான்னு தெரியல. ஆனா அந்த ஜும்மா ஜும்மா பயான் உலகில் வாழ்கிற எல்லா மனிதர்களின் உள்ளத்தை உள்ளத்தையும் வேதனையை, கவலையை ஏற்படுத்தியது. அவர் என்ன பேசினாரு அப்படின்னா, அவர் சொன்னாரு, அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நபி மேல ஸலவாத்து சொல்லிட்டு அவர் இப்படி ஆரம்பிச்சாரு, நான் என்னால பேச முடியாது, ஏன்னா நான் பசியோட இருக்கேன். உங்களால கேட்க முடியாது, ஏன்னா நீங்க பசியோட இருக்கீங்க. அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்யட்டும், எழுதுங்க எழுந்துங்க தொழுவோம் அப்படின்னு சொல்லி பயானம் முடிச்சிட்டார். ரெண்டு வரிதான். என்னால் உங்கள்கிட்ட பேச முடியல, நான் பசியோட இருக்கேன், நான் பேசினாலும் உங்களுக்கு உங்களுக்கு கேட்க முடியாது, ஏன்னா நீங்க பசியோட இருக்கீங்க, வாங்க தொழுவோம் அப்படின்னு சொல்லி தக்பீர் கட்டிட்டாங்க.
அப்ப இந்த ரெண்டு வரிகள் உலகத்தில் வாழ்கிற எல்லா நடுநிலையான நல்ல மனிதர்களின் உள்ளத்திலும் மிகப்பெரிய வேதனையை, மிகப்பெரிய ரணத்தை கொடுத்தது. பலஸ்தீனத்துல ஒரு எழுத்தாளர் இருக்காரு. அவரு சின்ன வயசுலயே அதுஹம் ஷர்காவி என்ற ஒரு பெயர். சின்ன வயசுலயே நீங்க அதுஹம் ஷர்காவின்னு சாட் ஜிபிடிலயோ அல்லது கூகுள்லயோ போட்டா அவர் புகைப்படத்தோட அவர் செஞ்ச சாதனைகள்லாம் வருது. போர் நடக்கிற இடத்துல இல்லாம கொஞ்சம் தள்ளி இருக்காரு, வேற வேற ஒரு பகுதியில பாலஸ்தீனத்துல இருக்காரு. சிறு வயசுலயே குர்ஆனுக்கு விளக்க உரை, ஹதீஸுக்கு விளக்க உரை எழுதிய ஆற்றல் படைத்தவர். நிறைய புத்தகங்கள் எழுதுறாரு, எழுதியிருக்காரு. அவர் சொல்றாரு, போன கடந்த வாரங்களுடைய எஃபி பதிவுல நானும் என் மனைவியும் பாலஸ்தீனத்தினுடைய குண்டு வீச்சுகள் பார்த்துட்டு இருந்தோம். அந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தோம், அந்த வீடியோவை. கை இல்லாம கால் இல்லாம குழந்தைகள், பெண்கள் தவிக்கிற தவிப்பை நாங்க பார்த்தோம். குழந்தைகளுடைய அழுகுரல்கள் என் மனைவியினுடைய உள்ளத்துல ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு. அந்த வீடியோ முடிஞ்சதுக்கு பிறகு என் மனைவி என்னை பார்த்து சொன்னாங்க, இந்த புகழ் கொஞ்சம் அடங்கினதுக்கு பிறகு நம்ம அந்த பகுதிக்கு போவோம், போய் கொஞ்சம் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சில பிள்ளை சில பிள்ளைகளை, தகப்பன் இல்லாத தாய் இல்லாத பிள்ளைகளை கூட்டு வந்து நம்ம பிள்ளைகளோட வளர செய்வோம், விளையாட விடுவோம். அதுக்கு முன்னால அந்த அம்மா அந்த வீடியோவே பார்த்துட்டு திரும்பி நம்ம பிள்ளைகளை, அவங்க பிள்ளைகளை அந்த அம்மா பார்த்துருக்கு, பிள்ளைங்க ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கு பிறகு அந்த அம்மா கணவர்கிட்ட சொல்லிச்சான், நம்ம போய் கூட்டு வந்து நம்ம பிள்ளைகளோட விளையாட விடுவோமே அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னாரா, அது சரி வராது, வேணா எப்படி செய்வோம், நான் என்ன நினைக்கிறேன்னா நம்ம பிள்ளைகளை கூட்டு போவோம், கூட்டு போய் போர் அடங்கினதுக்கு பிறகு அந்த பெற்றோர்கள்ட்ட கொடுப்போம், நீங்க உங்க பிள்ளைகளை எப்படி தரமா தகுதியா குண்டு விழும்போதெல்லாம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், குண்டு விழும்போதெல்லாம் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி வளர்த்தீங்களோ அது மாதிரி எங்க பிள்ளைகளையும் வளர்த்து கொடுங்கன்னு சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஷர்காவி ஃபேஸ்புக்ல எழுதுனது. இது மாதிரியான ஒரு ரணங்களை வலிகளை பாலஸ்தீன மக்கள் தினம் தினம் பார்த்துட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும், அல் ஜசீரா பத்திரிகை அரபுலகத்தினுடைய ஃபேமஸான பத்திரிகை, நிறைய உண்மை நிகழ்வுகளை சொல்ற பத்திரிகை. அவங்க அடிக்கடி அங்க போயிட்டு எல்லா மக்கள்கிட்டையும் போராடுற எல்லா மக்கள்கிட்டையும் பேட்டி எடுப்பாங்க. அப்படி பேட்டி எடுக்க போன செய்தியாளர்களை உலக மரபுக்கு எதிராக நெதன்யாகு அரசு இருநூத்தி பதினாலு ஊடகவியலாளர்களை கொண்டிருக்கிறார்கள் இதுவரை. வெளியே வந்த தகவல், வெளியே வராம ஒரு தாய் இறந்து போன தன் குழந்தையை பார்க்கும்போது அழுத, சொல்லும் போது அழாம சொல்றதுக்கு நீங்க துவா செய்யுங்க. ஒரு தாய் அழுகுறோம் இல்ல, கஷ்டப்படுறோம், உச்சி கொட்டுறோம். நேற்று எத்தனை பேர் நோன்பு வச்சோம்? பாலஸ்தீனத்துக்கு தானே நோன்பு. எனக்கு எவ்வளவு வருத்தமா தெரியுமா இருந்துச்சு. தமிழகம் முழுக்க தாய்லாந்து பள்ளிவாசல் அறிவிக்கிறாங்க, தமிழ் மாநில ஜமாத் உலமா சபை கேட்டுக்கிட்டாங்க, காசா மக்களுக்காக நோன்பு வைப்போம்னு சொல்லி. நமக்கு லீவு தானே பிள்ளைகளுக்கு, எத்தனை பேர் நோன்பு வச்சோம்? இந்த உச்சி கொட்டுறது, இந்த அழுகுறது, இந்த இதெல்லாம் கடந்த அந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு குணம் தனியா உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. என் பிள்ளை இங்கு விளையாடி கொண்டிருக்கிறான், என் மகள் இங்கு விளையாடி கொண்டிருக்கிறாள், என் மகளுக்கு பிடித்ததை நான் வாங்கி தருகிறேன். என்ன சிரமம் இருந்தாலும் பிச்சைக்காரன் குழந்தை கூட இங்க அவனுக்கு அது இளவரசி. பிச்சைக்காரன் பிச்சைக்காரனை பெற்றோராக பெற்றிருக்கிற அந்த பிள்ளைகள் கூட நிம்மதியாக வாழ்கிறார்கள். அப்படிதானே? தமிழகத்துல, இந்தியால ஒரு பெரிய காசா மாதிரி பாலஸ்தீன் மாதிரி கஷ்டம் இல்லை. நம்ம உச்சி கொட்டுறது, வீடியோ பார்த்து அழுகுறது, அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருக்கு, இதெல்லாம் தாண்டி அந்த மக்களுக்காக நம்ம என்ன செய்யறோம்? இந்த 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 வீடியோவை பாருங்க. நான் உண்மையிலே என்ன நினைச்சேன்னா, இன்னைக்கு ப்ரொஜெக்டர் எடுத்துட்டு வந்து வெறும் பயான் பேசாம அவர் பண்ண மாதிரி பாலஸ்தீன் மக்களுடைய கொடுமைகளை போட்டு காமிச்சிட்டு என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கலான்னு தான் இருந்தேன். சரி, அது மாதிரி நடைமுறை தமிழகத்துல இல்லைல்ல, கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் அப்படி போட்டு காமிச்சா என்ன செய்வோம் சொல்லுங்களேன்? உச்சி கொட்டுறதை தாண்டி, அழுகுறதை தாண்டி நம்ம பிள்ளைகளுக்கு ஓரியோ பிஸ்கட் வாங்கி கொடுக்காம இருக்குமா? எத்தனை பேர் டவ் சோப் யூஸ் பண்றீங்க கை தூக்குங்க அப்படின்னு கேட்டா, ஸ்ப்ரைட்டு, பெப்சி, ஃபேண்டா. ஒவ்வொரு முறையும் போர் நடக்கும் போதெல்லாம் இதெல்லாம் இஸ்ரேல் பொருள், நீ வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நீ அவனுக்கு காசு கொடுத்து உன் சமுதாயத்துல இருக்கிற முஸ்லீம் குழந்தைய அடிக்கிறதுக்கு, கொலை செய்யறதுக்கு காசு கொடுக்கறதுனால போடுறான். எவ்வளவு பேர் தவிர்த்து இருக்கிறோம் நானும் நீங்களும். ஆனா இது கூட நம்மளால செய்ய முடியல. நிறைய வீடியோக்கள் குழந்தைகளை குழந்தைகள் சொல்றாங்க. இன்னைக்கு ஆப்பிரிக்கா, ஆசியா போன்ற ஐரோப்பிய நாடுகள்ல நடக்கிற போராட்டங்கள் இருக்குல்ல, ஸ்கர்ட் போட்டுட்டு டிஷர்ட் போட்டுட்டு அந்த பெண் பிள்ளைகள் செய்கிற போராட்டங்கள் இன்னும் தமிழகத்தில் முஸ்லிம்களால் செய்யப்படவில்லை. ஆனா ஏன் ஏன்னா ஏன் என்னுடைய முஸ்லிம்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகிறார்கள்? போராட கூட வேணாங்க, அதுவும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மனசை தொட்டு சொல்லுங்க, நானும் நீங்களும் எத்தனை தொழுகைக்கு பிறகு ரெண்டு வருஷமா விடாம இஸ்ரேல் அடிச்சுட்டு இருக்கான். எத்தனை வருஷம், எத்தனை வருஷத்துக்கு பிறகு நீங்களும் நானும் துவா செஞ்சிருக்கோம் அந்த பிள்ளைகளுக்காக. அப்ப அந்த தாய் குழந்தைய தூக்கி, ஷஹீதான குழந்தைய தூக்கி, மூத்தா போயிடுச்சு குழந்தை, அந்த குழந்தைய தூக்கி நெத்தியில முத்தம் விட்டுட்டு அந்த தாய் சொல்றா, செல்லக்குட்டி என்னை விட்டு நீ போயிட்ட, அவன்ட உன்னை அல்லாஹ் கிட்ட வழி அனுப்பிடுற, வழி அனுப்பிட்டேன், நீ ஏன்டா என் கூட வாழும்போது எனக்கு அது வாங்கித்தாமா இது வாங்கித்தாமான்னு கேட்டேன், எனக்கு வாங்கி கொடுக்குற சூழல் இல்லை இங்க, நான் உன்னை அல்லாட்ட அனுப்பிட்டேன், நீ அல்லாட்ட கேளு, அல்லாஹ் உனக்கு வாங்கி கொடுப்பான், இதை விட சொர்க்கத்துல நிறைய சொல்லிட்டு அந்த அம்மா தொடர்றா, சீக்கிரம் என்னையும் அனுப்பிடுவாங்க இவங்க, அப்ப வாய்ப்பு இருந்தா நான் வாங்கிட்டு வரேன், நீ என்னெல்லாம் கேட்டியோ அதை வாங்கிட்டு வரேன், உனக்கு தேவைப்பட்டா நீ கனவுல வந்து என்கிட்ட சொல்லு, நேர்ல சொன்ன மாதிரி கனவுல வந்து என்கிட்ட சொல்லு, நான் என்னை அனுப்பி வைப்பாங்கல்ல, அப்ப நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி அந்த தாய் நெத்தியில் முத்தமிட்டு அந்த குழந்தையை அனுப்பி வைக்கிறார். இப்ப நம்ம என்ன செய்யணும் காசா மக்களுக்காக? ஒவ்வொரு துறைக்கு பிறகும் ஒரு ரெண்டு செகண்ட் அந்த மக்களுக்காக கண்ணீர் வடிப்போமா இன்ஷா அல்லாஹ். இன்னையிலிருந்து நம்ம மௌத் வரைக்கும் அந்த மக்கள் வெற்றி பெறுகிற வரை நம் வாழ்வில் கட்டிடங்கள் இடிந்து கால்களை இழந்து தந்தையை இழந்து தாயை இழந்து தவிக்கிற அந்த மக்கள் வெகு விரைவில் இஸ்ரேல் அழிந்து பாலஸ்தீனம் நிம்மதி பெறுகிற வரை இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து உறுதி எடுத்துக்கோ. வாய்ப்பு கிடைச்சா காலையில ஃபஜருக்கு பிறகும் நைட்டு இஷாக்கு பிறகும் எந்த நேரத்தில் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்தில் நமக்கு நம்ம வாட்ஸ்அப்ல இருக்கிற காசாவுடைய பாலஸ்தீனுடைய வீடியோவை எடுத்து நம்ம பிள்ளைகள்கிட்ட காட்டி ஒன்னா உட்கார்ந்து கணவன் மனைவியோட பிள்ளைகளோட பெற்றோர்களோட அவங்களுக்காக துவா செய்வோமா இன்ஷா அல்லாஹ். நம்ம மார்க்கம் இருக்குல்ல, அப்படி அப்படியெல்லாம் கடந்துலாம் போக சொல்லலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு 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 பிரதேசத்தில் ஒரு நாட்டில் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு முஸ்லீமுக்கு சிரமம் ஏற்படுகிறது. அந்த சிரமத்தை பார்த்து ஒருவனுக்கு முகம் கூட நெற்றியினுடைய இந்த நெற்றியினுடைய அந்த நெற்றி பகுதி கூட சுருக்கம் ஏற்படல, கவலையினால ஒரு சுருங்கலை அப்படின்னா அவன் என்னை சார்ந்தவன் அல்ல. நாம் பிள்ளைகளோடு சுற்றுலா செல்கிறோம், பிள்ளைகளுக்காக வாங்கி கொடுக்கிறோம், பிள்ளைகளுக்காக உழைக்கிறோம், பிள்ளைகளோடு ஜாலியாக இருக்கிறோம், பார்க்குக்கு போறோம், நீயும் எல்லாம் தேவை, எல்லாம் தேவை. அதுக்காக விட்டுட்டு விட்டுட்டு போயிருங்கன்னு சொல்லல, அப்படி இல்லை. அதே நேரத்தில் பலஸ்தீன காசா மக்களுக்காக நம்மால் முடிந்த அளவு அதிகமாக துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கலாம்ல சொல்றான், முஹாஜிர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்த பிறகு அன்சாரிகள் செய்த துவா, ரப்பனா குஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களை விட்டு ஈமான்ல முந்திக் கொண்டார்களே அந்த முஹாஜிர்களுடைய பாவங்களையும் எங்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடு. அன்சாரிகள் கேட்ட துவா இது. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய உள்ளத்தில் அவர்களின் மீது அந்த முஹாஜிர்களின் மீது வெறுப்பம் போற்றாத அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கலாம் ஷரீஃபில், நம்முடைய கலாம் ஷரீஃபில் ரப்பு முஹாஜிர்களுக்காக அன்சாரிகள் செய்த பிரார்த்தனையை பதிவு செய்கிறான். இந்த பிரார்த்தனையை சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், அல்லாஹ்வுடைய வழிமுறையாக நபியினுடைய சுன்னத்தாக நமக்கு மார்க்கம் போதிக்கிறது. உலகில் வாழ்கிற எல்லா முஸ்லிம்களுக்கும் பிரார்த்தனை செய்வது நம் மீது கடமை. இங்க ஒரு நடைமுறை இருக்கு பாத்தீங்களா முஸ்லிம்கள்ட்ட. நான் தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க? என்ன சொல்வீங்க? ஏர்ஹமுக் சொல்றதும் சொல்லுவோமே, தெரிஞ்சது தானே, ஒரு வரி தானே. ஏர்ஹமுக் அல்லாஹ், உங்கள் மீது அல்லாஹ் அருள் செய்யட்டும். அதை நீங்க சொன்னதுக்கு பிறகு நான் என்ன சொல்லணும்? யஹ்தீகுமுல்லாஹு யுஸ்லிஹு பாலக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும், உங்கள் செயல்களை சரியாக்கி கொடுக்கட்டும். அப்ப இந்த பாண்டிங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தினார்கள். சும்மா தும்பிட்டு அப்படியே கடந்து போயிடாத, தும்பிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, அல்லாஹ்வை புகழ், எல்லா புகழும் இறைவனுக்கு என்று சொல். அல்ஹம்துலில்லாஹ் என்று தும்மி அவர் சொன்னதை நீ கேட்டால் அவருக்கு யர்ஹமு யர்ஹமுகல்லாஹ் யர்ஹமுகல்லாஹ் சொல்லு, யர்ஹமுகல்லாஹ்வை கேட்டால் தும்மி அவர் யஹ்தீகுமுல்லாஹ் சொல்லுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த பாண்டிங்கை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தியதின் காரணம், எங்கு உலகத்தில் முஸ்லிம்களுக்கு சிரமம் ஏற்பட்டாலும், எங்கு முஸ்லிம்களுக்கு துன்பங்கள் ஏற்பட்டாலும் முஸ்லிம்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று நாயகம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல பெருமானார் எப்படி சொல்வார்கள், கண்ணுக்கு தெரியாத பார்க்காத முஸ்லிம்களுக்கு பிரார்த்திக்கிற ஒருவர் உடைய பிரார்த்தனைக்கு ஆமீன் சொல்வதற்காக விண்ணில் இருந்து அல்லாஹ் மலக்கை இறக்குகிறான். அந்த மலக்கு வந்து தலைமாட்டுக்கு பின்னால் நின்றுக்கு வரான். ஒரு ஹதீஸ் பிரகாரம் ஒரு ஹதீஸ் பிரகாரம் முன்னாடி நின்றுக்கு வரான். நின்றுட்டு நம்ம சொல்ற எல்லா துவாவுக்கும் கேட்கிற எல்லா துவாவிற்கும் ஆமீன் சொல்லுவார். வலகன் பிமிஸ்லின், உனக்கும் அப்படியாகட்டும். எல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு உதவி செய்து கேட்டா அந்த அந்த மலக்கு ஆமீன் சொல்லுவார். வலக பிமிஸ்லின், உனக்கும் உதவி செய்யப்படட்டும், அல்லாஹ் அல்லாஹ் உனக்கும் உதவி செய்யட்டும். அல்லாஹ் பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியை கொடு என்று சொன்னால் அந்த மலக்கு ஆமீன் சொல்லி வலக பிமிஸ்லின், உனக்கும் அல்லாஹ் நிம்மதியை தரட்டும். அல்லாஹ் பாலஸ்தீன மக்களை பாதுகாத்து விடு என்று நாம் பிரார்த்தித்தால் வலக பிமிஸ்லின், உனக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தரட்டும் என்று அந்த மலக்கு சொல்கிறார் என்பதாக நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே நாம் முதல்ல பலஸ்தீன மக்களுக்காக நிறைய துஆ செய்வோம். ஒவ்வொரு வக்திலையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவா பாலஸ்தீன மக்களுக்கு நிம்மதியை கொடு, உதவி செய், வெற்றியை கொடு. ரெண்டு வருஷமா தொடர்ந்து அடி அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இழந்து ஒரே ஒரு நிமிஷம் என் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன குழந்தை கேட்குது, எனக்கு தண்ணி இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, பேரண்ட் இல்லை வாங்கி கொடுக்க, நீ வீடியோவை ஷேர் பண்ணினா எனக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொன்னதுன்னா எவ்வளவு அந்த பிள்ளை தாங்கி இருக்கும், கஷ்டப்பட்டு இருக்கும், யோசித்து பாருங்க.
பெருமக்களே, இன்னைக்கு நம்ம நமக்கு இன்னொரு கேள்விங்க என்னன்னா, சரி நேற்று நோன்பு வச்ச மாதிரி, நேற்று இபாதத் செஞ்ச மாதிரி முழு உலகத்திலையும் ஜும்மாக்கள்ல பெருநாட்கள்ல பாலஸ்தீன மக்களுக்காக ஹரமில் இமாம் கையேந்தி பிரார்த்திக்கிறார். ஐரோப்பிய நாடுகளில் மக்கள் பிரார்த்திக்கிறார்கள். முழு உலகிலையும் துவா கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பாலஸ்தீனுக்கு வெற்றியை கொடு, பாலஸ்தீனுக்கு வெற்றியை கொடு, கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக. நம்முடைய கொஸ்டின் என்னன்னா, ஏன் இன்னும் வெற்றி கிடைக்கல? கண்டன கூட்டத்தில் பேசுகிற எல்லோரும் ஆதங்கத்தை கடந்து, ஆதங்கத்தை பதிவு செய்ததை கடந்து கேட்கிறார்கள், இறைவா அந்த மக்களுக்கு வெற்றியை கொடு, உன்ட கருணை இருக்கிறதா, கருணை இல்லையா, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எழுபத்தஞ்சு வருஷமா சிரமப்படுறாங்க, வீடியோவை பார்க்கிற எங்களுக்கே வலிக்குது, கையேந்தி விட்டார்களே, எப்படியாவது உதவி செய்ய அப்படின்னு, ஏன் இன்னும் உதவி வரல, ஏன் இவ்வளவு சிரமப்படுறாங்க பலஸ்தீன மக்கள் அப்படின்னா, எல்லாத்துக்குமே அல்லாஹ் யாரையும் சக்தியை மீறி சோதிப்பதில்லை. அல்லாஹ் யாருக்கும் அநீதம் செய்பவன் இல்லை. முதல்ல முஸ்லிம்கள் உள்ளத்துல ஆழமா பதிவாகணும். ஏன் உள்ளத்துல இருக்கணும், என் ரப்பு எனக்கு எப்பவும் அநியாயம் செய்ய மாட்டான், என் ரப்பு எனக்கு நான் தாங்கிக் கொள்ள முடியாத சோதனையை கொடுக்க மாட்டான். ஒரு சிரமம் அல்லாஹ் தருகிறான் என்றால் அதை விட மிகப்பெரிய அநீதத்தை என் கரத்தால் நான் செய்திருக்கிறேன். நான் அழிந்து போகிற செயலுக்காக வேண்டி என்னை அழிவில் ஆட்படுத்தி என்னை அழிவில் நான் அழிவில் போகிற செயலை செய்ததற்காக வேண்டி இறைவன் எனக்கு இந்த சின்ன கஷ்டத்தை கொடுத்திருக்கிறான். இறைவன் அநீதம் செய்பவன் இல்லை. எந்த ஆத்மாவையும் அந்த ஆத்மா தாங்கிக் கொள்ளாத கஷ்டங்களை இறைவன் கொடுப்ப கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல பதிவாகணும். ஒண்ணு. ரெண்டாவது, உஹது யுத்தம் ஹிஜ்ரி மூணுல ஷவ்வால் பிறை பதினஞ்சுல சனிக்கிழமை நடந்துச்சு. உஹதில் அப்படிலாம் செய்யக்கூடாது பள்ளிவாசல்ல. உஹதுல என்ன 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 பாருங்க எல்லாரும், உஹதுல கலந்துகிட்டது யாரு? யாரு? நாங்களும் நீங்களுமா? நீங்களுமா? நானும் நீங்களுமா? கலந்துகிட்டது சஹாபாக்கள். உஹது படை தளபதி யாரு? சவுண்ட சொல்லுங்க, தெரிஞ்சது தானே, புதுசா கேட்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உஹதில் சையதுனா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதானார்கள், முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதானார்கள், சஅத் பின் ரபீ ரபீ ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதானார்கள். சஅத் பின் சஅத் பின் ரபீ ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு கூகுள்ல போடுங்க யாருன்னு வருது பாருங்க. சஹாபாக்களில் பிரபல்யமானவர்கள், உயர்தட்டில் மேல் தரத்தில் இருக்கிற சஹாபிகள். சித்திக் நாயகத்தை போன்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டிருக்காங்க உஹதுல. பெருமானாருடைய பல் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறது. கியாமத் வரை வருகிற முஸ்லிம்களுக்கு, கியாமத் வரை வருகிற கேள்விகளுக்கு இதுதான் பதில். அல்லாஹ் உஹதை பற்றி சூரா ஆல இம்ரானுடைய வசனங்கள் அல்லாஹ் பேசுகிறான். நூத்தி முப்பத்தி ஒன்பது வசனத்தில் தொடங்குறான். வலா தஹினு வலா தஹ்சனு இன் குன்தும் வ அன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ்வுடைய அந்த வசன அமைப்பு பாருங்களேன். வலா தஹினு, நீ நிராசையாகாத, வலா தஹ்சனு, நீ கவலைப்படாத. ஒரு அடியானை கூப்பிட்டு நிக்க வச்சு அப்படியே தலையில தலை விட்டு அல்லாஹ் சொல்றா, அன்துமுல் அலவுன் அன்துமுல் அலவுன் இன் குன்தும் முஃமினீன். நீ முஃமினா இருந்தா நீ தான் வெற்றியாளன். நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் தோண்டு போயிட்ட? ஆஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றா, இ யம்சஸ்கும் கர்ஹும் ஃபகத் மஸ்ஸ ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹும் மிஸ்லு. பத்ரை எடு. அல்லாஹ் சொல்றா, சஹா பத்ரை எடுங்கள். பத்ரில் அவர்கள் அடிபட்டார்கள். நீங்கள் இப்போது உஹதில் கொல்லப்பட்டதை போன்று பத்ரில் அபூ ஜஹில், அபூ லஹப், உதுபா, ஷைபா போன்ற மிக பெரும் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய நீதி என்னன்னா நீதி என்னன்னா கால காலத்தை மாற்றி கொடுப்பதுதான் அல்லாஹ்வுடைய நீதி. சில சமயம் சம்டைம் நீங்கள் தோற்று போவீர்கள், சில சமயம் அவர்கள் தோற்று போவார்கள். சம்டைம் உங்களுக்கு இழப்பு ஏற்படும், சில நேரங்களில் அவர்களுக்கு இழப்பு ஏற்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு அந்த வசனத்துடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் அப்படியே முடிக்காம சொல்லுவான். ஏன் அப்படின்னா, யாரு அல்லாஹ் கொடுக்கிற சோதனைகளில் நிலையாக நின்று ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொல்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக. எது கொடுத்தாலும் இன்னைக்கு பல சில மக்கள் வாயிலிருந்து ஒரே வர வார்த்தை. நேற்று முன் முன்னாடி தினம் நேற்று எஃபி எடுத்து நான் பார்க்கும்போது ஒவ்வொரு வீடியோவும் அப்படியே ஸ்கிப் பண்ணும் போதெல்லாம் மேல தூக்கும் போதெல்லாம் எல்லா வீடியோ வந்துச்சு. ஒரு நிமிஷம் எனக்கு தண்ணி இல்லை, எனக்கு சாப்பாடு இல்லை, நான் எனக்கு மட்டும் தான் இந்த வீடியோவா வந்துட்டு இருக்குன்னு சொல்லி என் நட்பு வட்டாரத்தை கேட்கிறேன். எல் நேற்று முழுக்க எஃபி ஆட்கொண்டது பலஸ்தீன மக்களை. இப்ப இப்ப அல்லாஹ் காலத்தை மாற்றி மாற்றி கொடுப்பான். எதற்காக? யார் உண்மையான முஸ்லிம்கள் என்று பார்ப்பதற்காக. பாலஸ்தீன மக்களை எடுத்து பார்த்தால், நேற்றைய முந்தைய தினம் ஒரு ஒரு வீடியோ பார்த்தோம். ஷஹீதான சுஹதாக்குடைய உடல்களை இஸ்ரேல் கொடுத்திருக்கான். பாலஸ்தீன மக்களை அடக்கம் செய்ய கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு கொடு கொடூரமான புறவனை உலகம் பார்த்ததில்லை. அப்படி கொல்லப்பட்ட ஷஹீதான உடல்களில் பாம்பு வைத்து அந்த உடல்கள் தூக்கி போகும்பொழுது வெடிச்சு அப்ப நிறைய நிறைய மனிதர்கள் ஷஹீதானார்கள். நிறைய பெருமக்களை, நாம் முதல்ல செய்ய வேண்டியது இந்த மக்களுக்காக பிரார்த்தனை. முடிந்த அளவு இஸ்ரேல் ப்ராடக்டை பயன்படுத்த வேண்டாம். அடுத்து அம்மா ஆதுன் ஃபஸ்தக்பரு ஃபில் அர்த், பூமியில சொல்லிட்டு இருந்தாங்க ஆது ஆது கூட்டத்தார்கள் சொல்லிட்டு இருந்தாங்களாம், பிகைரில் ஹக், அநீதமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். எப்படின்னா, வகாலு மன் அஷத்த மின்னா குவா, என்னை விட எவன்டா இங்க பலசாலி. நோபல் பரிசு கேட்கிற அமெரிக்க அதிபரும் குழந்தைகளிடத்துல வீரத்தை காட்டுகிற நெதன்யாகுவும் சொல்கிற வார்த்தை, காலு மன் அஷத்து மின்னா குவா, என்னை விட எவன் பலசாலி. அல்லாஹ் திரும்ப சொல்றான், அவலம் யரவு அன்னல்லாஹ அல்லதி ஹலகஹு ஹுவ அஷத்து மின்ஹும் குவா. அட முட்டா பயல, உன்னை படைத்த ரப்பு எவ்வளவு சக்தி பெற்றவன் நீ மனை மறந்துட்டு இந்த வார்த்தை சொல்றியே.
அல்லாஹ் நெதன்யாகுவை பார்த்து நோபல் பரிசு கேட்கிற பிரசிடென்ட்டை பார்த்து கேட்கிற மாதிரி இருக்கு. கேட்டு அல்லாஹ் சொல்றான், ஒரு நாள் வந்துச்சு, அந்த நாள்ல ஒட்டுமொத்தமாக ஒரு புயல் காற்றை கொடுத்து அழித்து விட்டோம். நெதன்யாகு மாதிரியான ஆட்களை ஆட்களுக்கான வசனம் இது. வல்லோன் அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் நிம்மதியை உதவியை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.